நிலா இந்த வேண்டுதலை செய்ய வேண்டாம், நம்மளால் இதை செய்யவே முடியாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே செய்யறத பார்த்ததும் அதே மாதிரி எல்லாருமே நிலாவை இந்த பொண்ணெல்லாம் இதை செஞ்சுக்கிட மாட்டா அப்படின்னு சொல்லி கேலி பேசுனதும் நிலாவுக்கு ஞாபகம் வருது. சரி, நம்ம குடும்பத்துக்கு வேற யார் இருக்கா, நாம தான் இதை செஞ்சாகணும்னு சொல்லிட்டு பல்லவனை கூப்பிட்டு தனியாக போய் அவங்க சேலையை மாத்திட்டு வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க. இதை பார்த்த சோழன் எல்லாருமே வந்து, எதுக்குப்பா நீ தான் இதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொன்னோம்ல, எதுக்காக நீ வந்து நிற்கிற, உனக்கு கை சுடும், நீ வந்துருன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு நிலாவுமே, இல்லைனே நம்ம குடும்பத்துக்காக நான் இதை கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீச்சட்டி எடுக்கிறதுக்காக நிற்கிறாங்க நிலா. இதை பார்த்த சோழன் இன்னும் கொஞ்சம் நிறைய வேப்பிலை எடுத்துட்டு வந்து இதையும் சேர்த்து உங்க கைக்குள்ள வச்சுக்கோங்க, கொஞ்சம் சூடு தாங்கும் அப்படின்னு அக்கறையா அவங்க கவனிச்சுக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நிலா தீச்சட்டி நடந்து வேகமா நடந்து வரும்போது நிலாவுக்கு ரொம்பவே கால் சுடுது. இதை கவனிச்ச சோழன் நேரா பக்கத்துல ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து நிலா நடந்து வர வழியில அவங்க கொட்டி விடுறாங்க. இத நிலாவுமே கவனிக்கிறாங்க, சோழன் எந்த அளவுக்கு நம்மளை இவ்வளோ அக்கறையா பாத்துக்கிறாங்கங்கிறத. நிலா இந்த வேண்டுதலை நல்லபடியா முடிச்சுட்டு வந்ததுமே சோழன் வேகமா உள்ள தெருக்குள்ள போய் ஒவ்வொரு வீட்லயுமே கேட்குறாங்க, இங்க யார் வீட்லயாவது ஐஸ் கட்டி கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அப்படி ஒவ்வொரு வீட்லையா தெரு தெருவா தேடி அலைஞ்சு ஒரு வீட்டில் அவங்களுக்கு ஐஸ் கட்டி கிடைக்குது. அதை கொண்டு வந்து நிலா கையில வைக்கிறாங்க. இதை பார்த்த நிலா, இங்க எங்கேயுமே கடை இல்லையே, உங்களுக்கு மட்டும் எப்படி ஐஸ் கட்டி கிடைச்சதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பல்லவனுமே, ஆமா நானுமே தேடினேன், எங்கேயுமே இல்லையே, நீ எங்க போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கு சோழன் சொல்றாங்க, இல்லை இங்கே அக்கம் பக்கத்து வீட்டில் கேட்டேன், ஒரு வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தது, அங்கே தான் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. நிலா சோழனை ஒரு அன்போட பார்க்குறாங்க. நமக்காக இப்படி ஊரெல்லாம் அலைஞ்சு ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க, அதே மாதிரி நம்ம இந்த வேண்டுதலை செய்யும் போதெல்லாம் எவ்வளோ நம்ம சோழன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்கிறதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இப்படி நிலா நல்லபடியாக இந்த தீச்சட்டி பூஜையை செஞ்சு முடிக்கிறாங்க. நிலா இந்த பூஜையை செஞ்சு முடிப்பாங்கன்னு கஸ்தூரி யாருமே நினச்சி கூட பார்க்கல. அதனால நிலா இந்த பூஜையை முடிச்சிட்டு வரவுமே கஸ்தூரி நிலாவை பார்த்து முறைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இங்க பாண்டியன் ஊர்ல இல்லாத சமயமா வானதியோட அண்ணன் எப்படியாவது வானதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வானதி அண்ணன் அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி என் தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சம்மதிக்க வச்சிருக்காங்க. இப்போ கோயிலில் கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா அப்பாவையும் கிளம்ப சொல்லிட்டு வானதியை எப்படியாவது நீ கிளப்பி கூட்டிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ வானதியோட அம்மாவும் அப்பாவும் சொல்றாங்க, இல்லடா இவா இப்படி கிளம்பி வந்துட்டாலுமே அங்க கல்யாணம்னு ஒரு பேச்சு எடுக்கும்போது இவ அங்க வச்சு நம்ம மானத்தை வாங்கிடக்கூடாதே, இவ ஏற்கனவே நான் போலீஸ்க்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு நம்மளை பாடா படுத்துவா, இவ அங்க வந்து ஆடுனானா இவளை எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வானதியோட அண்ணன் சொல்றாங்க, நமக்கு அந்த பாண்டி பையன் நம்ம வீட்டு மருமகனா வரக்கூடாது, அதுக்கு என்ன வேணா பண்ணலாம், நீ வானதிய கோயிலுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்துரு, அங்க நம்ம அவளை அடிச்சு கூட இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிடலான்னு சொல்றாங்க. ஏன்னா இதை விட்டா வேற நல்ல நேரம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த பாண்டியனும் ஊர்ல இல்ல, பாண்டியன் குடும்பத்துல யாருமே ஊர்ல இல்ல, எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காங்க. அதனால இன்னைக்கு விட்டா நம்ம என்னைக்குமே இந்த வேலையை பண்ண முடியாது. நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவளை கிளப்பி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானதியோட அண்ணன் கோயிலுக்கு போறாங்க. இங்க வானதியோட அம்மா கூப்பிட்டு இந்த மாதிரி கோவிலுக்கு போனோம், அதனால கிளம்பி வான்னு சொல்றாங்க. அதுக்கு வானதியுமே, ஏன் கோயிலுக்கு போகணுன்னா முன்னாடியெல்லாம் சொல்ல மாட்டியா, இப்படி கடைசி நேரத்தில் வந்து தான் கூப்பிடுவியான்னு சொல்றாங்க. அதுக்கு வானதியோட அம்மா, ஏண்டி உன்னைய இப்போ கூப்பிட்டா நீ வர மாட்டியா, ஒரு வேண்டுதல் இருக்குது, உங்க அப்பா போன மாசம் ஆட்டோல இருந்து கீழே விழுந்தார்ல, அதனால ஒரு பொங்க வைக்கிறதா நாங்க வேண்டியிருக்கோம், நீ இப்ப கிளம்பி வரப்போறியா இல்லையா, இப்படி வாயாடிட்டே தான் இருப்பியா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா கிளம்பியிருப்பேன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வானதியோட அம்மா, ஒன்றும் வேணாண்டி, இப்போ நீ வாயாடாம சீக்கிரமா போய் கிளம்புனாலே நம்ம நேரத்துக்கு போயிடலாம், மேலே சேலை எடுத்து வச்சிருக்கேன் கெட்டிட்டு வான்னு சொல்றாங்க. இப்போ எதுக்கு சேலைலாம் கெட்டணும், நான் சுடிதாரே போட்டு வரேன்னு சொல்றாங்க. அதுக்கு வானதியோட அம்மா, ஆமா அங்க எல்லாருமே சேலை கட்டிட்டு இருப்பாங்க, நீ மட்டும் நைட்டி மாதிரி ஒரு சுடிதாரை போட்டுட்டு வந்து நிப்பியா, சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு சீக்கிரம் வாடி அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. வானதியுமே இன்னைக்கு சேலை கட்ட போறேன், என்ன பாண்டியன் தான் பார்க்கறதுக்கு பக்கத்துல இல்லைன்னு சொல்லிட்டு பாண்டியனை நினச்சிக்கிட்டே அவங்க கிளம்பி கோவிலுக்கு போறாங்க. அப்படி வானதி வானதி அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து கோவிலுக்கு வந்ததுமே அங்க வானதியோட அண்ணன் நிக்கிறத கவனிக்கிறாங்க வானதி. ஆமா இவன் நமக்கு முன்னாடியே வந்துட்டான், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. அவனை தாண்டி பொங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு வந்திருக்கேன் வான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க.
அப்படி கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது நம்ம வானதியை கையை காலை பிடிச்சி அவங்க மணமேடையில் உட்கார வைக்கிறாங்க. உடனே வானதி, நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க? பாண்டியன் இல்லாத சமயமா என் கழுத்தில் தாலி கட்டிட்டா நான் பேசாமல் இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? தாலியை கட்டுனீங்கன்னா கட்டுன தாலியை அறுத்து போட்டுட்டு நான் போவேன். இந்த வேலைலாம் என்கிட்ட பண்ண வச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி எந்திரிச்சு ஓட பார்க்கறாங்க. அதே நேரம் வானதியோட அம்மா அவங்கள பிடிச்சு வச்சுக்கிறாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து வானதிக்கு கட்டாய கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் அங்க வந்த பாண்டியன், இங்க என்ன நடக்குது? நான் இல்லாத சமயமா வானதிக்கு இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி வந்து தடுக்கிறாங்க. வானதி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாண்டியன் இங்க கோயிலுக்கு வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. பாண்டியன் எப்படி கரெக்டான நேரத்துல இங்க வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம கண்ணன் ப்ரோ தான் வானதிக்கு இப்படி அவங்களுக்கு தெரியாமலே ஒரு கல்யாண ஏற்பாடு பண்றத கண்ணன் ப்ரோக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. கோயில்ல இந்த ஏற்பாடெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சதுமே பாண்டியனுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்காங்க. அதான் பாண்டியன் அடிச்சு பிடிச்சி வந்திருக்காங்க. அதுவும் சரியான நேரத்துல வந்து நம்ம வானதியை காப்பாத்திருக்காங்க. வானதி, இதுக்கு மேல நான் உங்க வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே என்னைய கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. இல்லைன்னா என்னை கொன்று போட்டாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த அளவுக்கு எந்த அம்மா அப்பாவாவது நடந்துக்கிடுவாங்களா? இப்படி சொந்த அண்ணனே என்னைய இந்த பாடு படுத்துறான், இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன்னு வானதி சொல்றாங்க. பாண்டியன் வானதி அண்ணனோட சட்டையை பிடிச்சி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நான் ஊர்ல இல்லாத சமயமா வானதிக்கு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு பண்ணியிருப்ப. வானதியை பத்தி உன் ஃப்ரெண்டுக்கு எல்லாமே தெரியும். அவன் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றதே பார்த்துருக்கான். நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் கொடுமைப்படுத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினைச்ச? இதெல்லாம் எவ்வளோ தப்புன்னு உனக்கு எப்பந்தான் புரிய போகுது அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணனை அடிக்கிறாங்க பாண்டியன். வானதியுமே பாண்டியனோட கையை பிடிச்சிட்டு இனிமேல் இவங்க யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு கோயிலை விட்டு வெளியில வராங்க. வானதி வீட்டில் பாண்டியன் இல்லாத சமயமாக வானதிக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.